Hi friends, welcome to study with Singapenne. இன்றைக்கு நம்ம வீடியோவில் செவன்த்து புவி அமைப்பு, செவன்த்து ஃபஸ்ட் டேர்மில் இருக்கிற சோசியல் சயின்ஸில் புவி அமைப்பு கொஷினில் பார்க்கலாம். புவிக்கோளம் எத்தனை அடுக்குகளாக காணப்படுகிறது? 3 அடுக்கு. புவி மேலோடு, கவசம், புவிக்கரு. புவியின் மேல்புற அடுக்கு புவி மேலோடு. புவி மேலோட்டின் அடர்த்தி 5லிருந்து 30 கிலோமீட்டர்கள். புவி மேலோடு அடர்வு M5 கிலோமீட்டர்கள். மேலோடு டேஸ் பிரிவுகளை கொண்டது. 2 பிரிவுகளை கொண்டது. கண்டங்களின் மேற்பகுதி, மேலோட்டின் கீழ்ப்பகுதி. கடல் மேற்பரப்பானது டேஸ் போன்ற அடற்பாறைகளால் ஆனது. பசால்ட். பூமி ஒரு நீல நிற கோள். பூமியில் எத்தனை சதவீதம் நீரால் சூழப்பட்டுள்ளது? 71%. புவி மேலோட்டின் அடுத்த அடுக்கின் பெயர் கவசம். புவி மேலோட்டையும் கவசத்தையும் டேஸ் என்ற எல்லை மூலம் பிரிக்கப்படுகிறது. மோஹாரோவிசிக். புவியின் மையப்பகுதிக்கு டேஸ் என்கிறோம். புவிக்கரு. புவிக்கரு டேஸ் என்று அழைக்கப்படுகிறது. பெரிஸ்பயர். புவிக்கருவிக்கும் கவசத்திற்கும் எல்லையாக இடையே அமைவது வெய்ச்சார்ட் குட்டன்பெர்க். புவிக்கரு டேஸ் அடுக்குகளை கொண்டது. 2. புவியின் சுற்றளவு 6371 கிலோமீட்டர். கடற்கோள் உடைப்பால் ஏற்படும் தட்டுகள் டேஸ் என்று பெயர். கடற்கோள் தட்டுகள். கடற்கோள் தட்டுகளின் நகர்வுகள் டேஸ் என்கிறோம். கண்டத்தட்டு நகர்வு. அடர்த்தி வேறுபடுவதால் இரண்டு தட்டுகள் மோதிக்கொள்ளும் போது உருவாவது கடல் அகழிகள். பூமியின் உள்ளிருந்து வெளிப்படும் ஆற்றலின் பெயர் அக உந்து சக்திகள். பூமியின் வெளியிலிருந்து இயங்கும் ஆற்றலின் பெயர் புற உந்து சக்திகள். புவியின் மேலோட்டிற்கும் கவச மேலோட்டிற்கும் இடையே உள்ள பகுதி மென்பாறை கோளம். எந்த ஒரு இடத்தில் நிலநடுக்கத்தை ஏற்படுத்துகின்றனவோ அந்த பகுதி நிலநடுக்க மையம். புவி அதிர்வு அலைகளை பதிவு செய்யும் கருவி நில அதிர்வுமானி. நிலநடுக்கத்தை அளவிடும் அளவு ரிக்டர். ரிக்டர் அளவுகோலின் அளவு 0லிருந்து 9 வரை. புவி அதிர்வின் மற்றொரு தாக்கம் எரிமலை வெடிப்பு. சுனாமி என்ற சொல் எந்த நாட்டின் சொல்? ஜப்பான் நாட்டின் சொல். இந்திய பெருங்கடலில் சுனாமி ஏற்பட்ட ஆண்டு 2004 டிசம்பர் 26.
உலகில் 68% நிலநடுக்கம் எந்த பகுதியில் ஏற்படுகிறது? பசிபிக் வளைய பகுதி. மீதமுள்ள 31 நிலநடுக்கம் எந்த பகுதியில் ஏற்படுகிறது? ஆசியா. எரிமலை வெடிப்பில் நீளமான பிளவு மூலம் நீராவியுடன் கூடிய எரிமலை தாதுக்களும் வெளியேறும். புவியின் ஆழ்பகுதியிலுள்ள வாயுக்கள் கலந்த திரவ நிலையில் பாறை குழம்பை எவ்வாறு அழைக்கிறோம்? மாக்மா. பாறை குழம்பு புவி மேற்பரப்பிற்கு வரும்போது எவ்வாறு அழைக்கிறோம்? லாவா. எரிமலை திறப்பு அல்லது வாய்ப்பகுதி எவ்வாறு அழைக்கப்படுகிறது? துளை. இந்தோனேசியாவில் உள்ள கரகாட்டாவோ தீவிலுள்ள எரிமலை வெடித்து மகிமாவை வெளியேற்றிய ஆண்டு 1883 ஆகஸ்ட் 27. இந்தியாவில் செயல்படும் ஒரே எரிமலை பாரன் தீவு அந்தமானில் உள்ளது. உலகின் மிகப்பெரிய செயல்படும் எரிமலை மௌனாலோ. மத்திய தரைக்கடலின் கலங்கரை விளக்கம் எது? சிஸ்ட்ரோம்போலி எரிமலை. உலகில் தற்போது செயல்படும் எரிமலைகளின் எண்ணிக்கை 600. கூம்பு வடிவ குன்றின் உச்சி பகுதியில் தோன்றும் பள்ளம் எரிமலை பள்ளம். நைப் டேஸால் ஆனது நிக்கல் மற்றும் பெரஸ். எரிமலைகளின் அறிவியல் பூர்வமான ஆய்வுகளை டேஸ் என்று அழைக்கின்றனர். எரிமலை ஆய்வியல். கென்யா மலை அமைந்துள்ள இடம் ஆப்பிரிக்கா. இந்திய பெருங்கடலில் ஏற்பட்ட சுனாமி எந்தெந்த நாடுகளை பாதித்தது? Indonesia, India, Thailand, Ilangai. இதோடு இந்த வீடியோ முடிஞ்சது. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.